எல்லாருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் காண்க தளத்திற்கு மீண்டும் எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். முந்தைய பதவிகளில் முதலீடுகளை பற்றி நம்ம பார்த்துருந்தோம் ஏற்கனவே. இப்போதான் வந்து நீங்கள் முதல் முறையாக முதலீடு பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தங்கத்தை வந்து ஒரு பயிற்சி எடுக்கிறதுக்காக கோல்டு இடிஎஃப்ஸ் வந்து வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். எந்தெந்த பணத்தில் வந்து நீங்கள் கோல்டு இடிஎஃப்ஸ் வாங்கலாம், கோல்டு இடிஎஃபோட யூனிட் எவ்வளவு, தென் இன்னும் எத்தனை மாதம், இப்போ இன்னொரு 6 மாதம் 7 மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மறுபடியும் தங்கத்தோட விலை ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பத்திரிகைகளில் நிறைய ரிசர்ச்சர்ஸ் வந்து சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்த்துருந்தோம். இன்னைக்கு ஒரு 2 நாட்களுக்கு முன்பு வந்த பிஸ்னஸ் லைன், ஹிந்து பிஸ்னஸ் லைன் பத்திரிகையில் தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கியை பற்றி அதில் முதலீட்டு பண்ணிருக்கக்கூடிய முதலீட்டாளர்களுக்காக ஒரு ஆர்டிக்கிள் வந்திருந்தது. அந்த ஆர்டிக்கிளை வந்து இன்றைக்கு டிஸ்கஸ் பண்ணுவோம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து கோல்டு மட்டும்தான் investment பற்றி பேசியிருந்தோம். நீங்கள் வந்து முதல் முறையாக இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, நீங்கள் வந்து இப்போ தான் வேலைக்கு போயிருக்கீங்க, நீங்கள் முதல் முதல்ல ஒரு பங்கை வாங்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் பொறுமையாக ஒரு 2-3 ஆண்டுகள் 22 வயசில் வந்து நீங்கள் வேலைக்கு போய் முதலீடுகள் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பங்குகளை வந்து தேர்ந்தெடுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு பங்கை வாங்குறதுக்கு முன்னாடி அந்த நிறுவனத்தோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். இதில் நான் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் சொல்கிறேன். அது போக நீங்களும் வந்து படிச்சு பாருங்க. What should investors two அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிகிள் இருக்குது. நான் லிங்கை போடுறேன், நீங்கள் அதை படிச்சு பாருங்க. தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்கோட ஷேர் ப்ரைஸோட மூவ்மெண்ட்டை பற்றி ஒரு ப்ரீமியம் ஆர்டிகல் ஒன்று வந்துருக்கு. செப்டம்பர் 2022 tamilnad mercantile bank வந்து இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங் கொடுத்தாங்க. லிஸ்ட் ஆகிறப்ப கிட்டத்தட்ட 525 ரூபாயில் லிஸ்ட் ஆச்சு. நான் வந்து அதுக்கு அப்ளை பண்ணலை. லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் அந்த பங்குடைய விலை வந்து ஏற்ற இறக்கத்தோட கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வந்தது. நான் வந்து 480 அப்படிங்கிறதுல வாங்க ஆரம்பிச்சு 400 வரைக்குமே வாங்கியிருக்கேன். நான் அதிகமாக வாங்க மாட்டேன், 5, 6 அந்த மாதிரி எண்ணிக்கையில தான் வாங்குவேன். ஸோ எனக்கு வந்து ஆவரேஜ் வந்து ஒரு 420 ரூபாயில இருக்கும். நான் பார்த்ததுல 400 வரைக்கும் போச்சு. 395, 96 ரேஞ்ச் அதோட லோ. 610, 612 வரைக்கும் போச்சு ஹை. ரைட், இதான் வந்து அதோட ரேஞ்ச். இன்னைக்கு நான் பேசுகிறப்போ 457, 58லேருந்து 60 ரேஞ்சுக்குள்ளே இருக்குது. இது வந்து நான் வாங்கக்கூடிய ரேஞ்சில் தான் இருந்தது. அதனால நான் எப்பொழுதும் போல 1, 2 வாங்கிட்டேன். இந்த ஆர்டிக்கிளை வந்து பார்த்தோம் அப்படின்னா பேங்கோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது செப்டம்பர் 22, 2022க்கு அப்புறம் ஏன் வந்து இந்த வங்கி வந்து பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தோம் ஏறல அப்படின்றத வந்து உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக இந்த பதிவு வந்து நான் போடுறேன். இதில் முக்கியமாக இந்த all time high all time low நடுவில் பேங்கோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தோம்னா ஃபினான்ஷியல் இயர் 22, 23, 24 எல்லாத்துலேயுமே நல்ல பெர்ஃபார்மன்ஸ், தொடர்ந்து அதோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருக்கு. இந்த வருஷம் ஃபினான்ஷியல் இயர் 24 எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஃபினான்ஷியல் இயர் 24 அப்படிங்கிறது சென்ற ஆண்டு, அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு மேலே இந்த வருஷம் 2024 மார்ச் 31ஆம் தேதி வரைக்கும் இதுதான் வந்து ஃபினான்ஷியல் இயர் 24 அப்படின்னு சொல்லுவோம். ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு 2025க்கு மேலே ஃபினான்ஷியல் இயர் 25. நாளைக்கு வந்து இந்த ஆண்டுக்கான பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணுறாங்க. எல்லாருமே கண்டிப்பாக பாருங்க. இந்த ஃபினான்ஷியல் 24 பொறுத்த வரைக்கும் ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்க்கு மேலே, 1072 கோடி. போன ஃபினான்ஷியல் இயர்லேயே அவங்க வந்து 1000 கோடி ரூபாய் ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸை ரீச் பண்ணிட்டாங்க. இந்த கம்பெனியோட புக் வேல்யூ அப்படின்னு பார்த்தோம்னா 500 ரூபாய் கிட்ட இருக்கு. புக் வேல்யூ அப்படிங்கிறது என்னன்னா, அந்த நிறுவனம் tamilnad mercantile வங்கி இருக்கு இல்லையா, அந்த நிறுவனத்தோட டோட்டல் அசெட்ஸ், அந்த அசெட்ல இருந்து அதோட லையபிலிட்டியை மைனஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதோட புக் வேல்யூ தெரிஞ்சிடும். நம்ம வந்து நம்பர் ஆஃப் அவுட்ஸ்டாண்டிங் ஷேர்ஸோட அதை டிவைட் பண்ணிட்டோம்னா ஒரு ஷேருக்கு எவ்வளோ வந்து புக் வேல்யூ அப்படின்னு தெரிஞ்சிடும். 2022, 2023, 24 வரைக்குமே ஒவ்வொரு வருடமும் இந்த வங்கியோட புக் வேல்யூ அப்படின்றது 60 ரூபாய் ஏறுது. ஸோ இதே ஏற்றத்துல இதே மாதிரி இந்த கம்பெனி வந்து க்ரோ ஆகிட்டே இருந்தது அப்படின்னா அடுத்த ஆண்டு முடிவில், அதாவது ஃபினான்ஷியல் 25ஓட முடிவில் இதோட புக் வேல்யூ கிட்டத்தட்ட 560 ரூபாய் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஆர்டிக்கிளில் எழுதியிருக்கிறாங்க. இது போக கேபிட்டல் அடிக்வேசி ரேஷியோ அப்படின்னு பார்த்தோம்னா 29%. நம்ம ஆர்பிஐ என்ன சொல்றாங்க, 12% இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பேங்க்கு கேபிட்டல் அடிக்வேசி ரேஷியோ கடைசி 4 வருஷமா தொடர்ந்து ஏற்றத்திலேயே தான் இருக்கு. இப்போ 29% அப்படின்னு இருக்குது. கிராஸ் நான் பெர்ஃபார்மிங் அசெட் அப்படின்னு பார்த்தோம்னா 1.4%, நெட் நான் பெர்ஃபார்மிங் அசெட்னு பார்த்தோம்னா 0.9%. அது என்ன gross net non performing asset அப்படின்னா, நான் பெர்ஃபார்மிங் அசெட்னா நமக்கு தெரியும், கிராஸுங்கிறது without considering provisions and write offs. Okay, so provisions எல்லாம் எடுத்துட்டு ரைட் ஆஃப் எல்லாம் கழிச்சுட்டு நீங்கள் மொத்தம் நான் பெர்ஃபார்மிங் அசெட்னு பார்த்துட்டீங்கன்னா இந்த வங்கிக்கு ரொம்ப ரொம்ப குறைவு, 0.9 தான். இதில் என்ன இந்த வங்கி முக்கியமாக எதில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க? ஒரே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சில வங்கிகள், பெரிய பெரிய வங்கிகள் எல்லாம் கார்பரேட்டுக்கு லோன் அதிகமாக கொடுப்பாங்க, ரீட்டைலர்ஸ்க்கு லோன் கம்மியாக கொடுப்பாங்க, அக்ரிகல்ச்சருக்கு ஒரு சில பேர் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இந்த வங்கி சரிசமமாக எல்லாத்துக்கும் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் ஹையஸ்ட் லெவல் பர்சன்டேஜ் ஒரு 36% வந்து அக்ரிகல்ச்சரல் லோன். அக்ரிகல்ச்சர் லோனும் செக்யூர்ட் லோன். அது தங்கத்தை கொடுத்துட்டு ஒரு விவசாயி வந்து தங்கத்தை கொடுத்துட்டு அவர் விவசாயம் பண்ணுறதுக்கான தொகையை வந்து வங்கியிலிருந்து வாங்கிக்கிறார். இது வந்து 36% இருக்கு. தென் எம்எஸ்எம்இஸ் ஒரு 34%, ரீட்டைல் வந்து ஒரு 21%, கார்பரேட் லோன்ஸ் வந்து ஒரு 9%. அன்செக்யூர்ட் லோன் அப்படின்னு பார்த்தோம்னா 1%க்கும் குறைவு தான், 1% தான் மொத்தமே கார்பரேட் லோன்ஸ் அப்படிங்கிறது. இந்த வங்கியை பொறுத்த வரைக்கும் மற்ற வங்கிகளோட கம்பேர் பண்ணுறப்போ லோன் புக் அதோட க்ரோத் அப்படின்னு பார்த்துட்டோம்னா 8.8% தான். பட் இதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாம் மற்ற கம்பெனிஸ் எல்லாமே வந்து 10%, 12%, 13%, 14% வரைக்கும் இருக்கிறாங்க. இது வந்து இந்த வங்கியோட ஒரு டிஸ்அட்வான்டேஜ். இது எல்லாமே அந்த ஆர்டிக்கிளில் இருக்குது. கம்பெனி என்ன சொல்லுது அப்படின்னா, நெக்ஸ்ட்டு அதாவது இப்போ நடக்கக்கூடிய ஃபினான்ஷியல் இயர் FY25 அப்படின்றது வந்து ஏப்ரல் 1ஆம் தேதி 2024லேருந்து மார்ச் 31, 2025 வரைக்கும் இந்த ஃபினான்ஷியல் இயர் 25ல நாங்களும் வந்து கிரேட்டர் தென் 10%, கிட்டத்தட்ட 14% வரைக்கும் 15% வந்து நாங்கள் வந்து லோன் புக் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தென் இந்த வங்கியில் மொத்தம் எத்தனை கிளைகள் இருந்தது அப்படின்னா ஃபினான்ஷியல் இயர் 22ல 509, இந்தியா முழுக்க வந்து 509 பிரான்ச் இருக்குது. ஃபினான்ஷியல் இயர் 24ஓட முடிவில் 552. 24 end of financial year 24 அப்படிங்கிறது மார்ச் 31, 2024. அதுக்கப்புறம் ஒரு 13 பிரான்ச்சஸ் இந்தியா ஃபுல்லாக திறந்துருக்காங்க. மேஜர் சர்வீஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டோம்னா tamilnad mercantile bank பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 515 கிளைகள் வந்து உண்டு. அது போக மற்றது வந்து அதர் பார்ட்ஸ் ஆஃப் the கண்ட்ரீஸில் இருக்குது. இந்த வங்கியை பொறுத்த வரைக்கும் ஏன் வந்து பங்குனுடைய விலை வந்து ஏற்றம் வந்து இல்லை மற்ற வங்கிகளை கம்பேர் பண்ணுறப்ப அப்படின்றதுக்கான காரணங்கள் எல்லாமே இப்போ பார்ப்போம். பட் கம்பெனி வந்து பெர்ஃபார்மிங் குட், ரைட்? அதோட புக் வேல்யூவாக இருக்கட்டும், இல்லை கேபிட்டல் அடிக்குவேசி ரேஷியோவாக இருக்கட்டும், இல்லை பேங்க் வந்து எப்படி க்ரோ ஆகிட்டு இருக்கு, எத்தனை பர்சன்ட்ல க்ரோ ஆகி year by year, financial year 22, financial year 23, then projections for financial year 24 எல்லாமே நல்லா இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் காம்பவுண்டட் ஆனுவல் க்ரோத் ரேட் அப்படின்னு பார்த்துட்டோம்னா 14.2%, 14.2% from financial year 22லேருந்து 24 வரைக்கும் 14%ல க்ரோ ஆயிருக்காங்க. இவங்களோட லோன் புக் வந்து என்னமோ 8.8%ல தான் இருக்கு. பட் இவங்களோட க்ரோத் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபினான்ஷியல் இயருக்கும் ஒரு 15%ல க்ரோ ஆகுறாங்க. இது வந்து it's a strong growing bank, right? இந்த பங்கு வந்து ஏன் வந்து ஏற்றம் காணலை, இதுல வந்து என்ன சிக்கல்கள் இருக்கு அப்படின்றது எல்லாமே அவங்க இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங் கொடுக்குறப்பே அவங்களோட ப்ராஸ்பெக்டஸ்லேயே எல்லாத்தையும் கொடுத்துருந்தாங்க. இந்த பேங்க் பொறுத்த வரைக்கும் லீகல் அண்ட் ரெகுலேட்டரி ஓவர் ஹேங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இது எல்லாமே வந்து விலை ஏற்றம் அடையாததற்கு ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பங்கினுடைய விலை வந்து இந்த மாதிரி லீகல் இஷ்யூஸ்னாலேயோ இல்லை ஒரு எம்டி வந்து ரிசைன் பண்ணுறதுனாலையோ அதெல்லாம் வந்து இருக்காது. லாங் டேர்ம்ல அந்த கம்பெனியோட பெர்ஃபார்மன்ஸ், அந்த கம்பெனியோட க்ரோத், ஒவ்வொரு வருஷமும் வந்து அந்த கம்பெனி எப்படி க்ரோ ஆகிட்டு இருக்கு, எவ்வளோ வந்து கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபைடாக அவங்க சர்வீஸ் பண்ணுறாங்க, இதெல்லாம் பொறுத்து தான் அந்த ஷேர் ப்ரைஸ் வந்து லாங் டேர்மில் க்ரோ ஆகும். ஷார்ட் டேர்மில் இந்த மாதிரி நியூஸஸ் வந்து நம்மளுக்கு லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ்க்கு இந்த நியூஸஸ்லாம் வந்து தேவையில்லை. இந்த லீகல் அண்ட் ரெகுலேட்டரி ஓவர் ஹேங்ஸில் எம்டி எஸ் கிருஷ்ணன் அப்படின்றவர் செப்டம்பர் 2023 பர்சனல் ரீசன்ஸ்னால நான் வந்து ரிலீவ் ஆகிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ புது எம்டிஸ் வந்து ஆர்பிஐக்கு 3 பேரை ப்ரப்போஸ் பண்ணாங்க. போர்டு, tamilnad mercantile bank போர்டு ப்ரப்போஸ் பண்ணாங்க. அந்த 3 பேருக்கும் அவங்க எதிர்பார்த்த அளவு எக்ஸ்பீரியன்ஸ் குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி ஆர்பிஐ ரிஜெக்ட் பண்ணதுக்கப்புறம் ப்ளஸ் எம்டிஸ் வந்து அப்பாயின்ட் பண்ண போகிறாங்க. மீன்வைல் எம்டி வந்து கிருஷ்ணன் வந்து ரிலீவ் ஆகக்கூடிய சூழல் இருக்கிறதுனால போர்டு மெம்பர்ஸ் என்ன சொல்கிறாங்க, கமிட்டி ஆஃப் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 பேரை போட்டிருக்கிறாங்க. அந்த எம்டி வந்து வர்ற வரைக்கும் இந்த 3 பேர் வந்து பேங்கோட ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே டேக் ஓவர் பண்ணுவாங்க. அதில் யார் யாருன்னா first general manager of credits Narayanan அப்படின்றவர், அதுக்கப்புறம் HR general manager Ramesh, then PDRM general manager Ashok Kumar. இவங்க 3 பேரும் கிருஷ்ணன் அவர்கள் வந்து வெளில போனதுக்கப்புறம் இவங்க 3 பேரும் சேர்ந்து பேங்கை வந்து ரன் பண்ண போகிறாங்க புது எம்டி வர்ற வரைக்கும். இது போக ஆர்பிஐ, இடி இவங்கள்ட்ட இருந்து ஒரு சில லீகல் ஆக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பேங்க் வந்திருக்கு. எதனால அப்படின்னா ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் அப்படின்றத வயலேட் பண்ணதுனால. எதனாலனா transfer of shares of the bank to non residents. So அதை வந்து வயலேட் பண்ணியிருக்கிறாங்க அந்த ஆக்டை. அதனால ஆர்பிஐயும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரியும் லீகல் இஷ்யூஸ் வந்து கொடுத்தாங்க பேங்க் மேலே. அது போக இதனால அவங்களுக்கு பெனால்ட்டியும் வந்தது, கிட்டத்தட்ட 500 கோடி, 520 கோடி 2 முறை வந்து பெனால்ட்டி வந்திருக்குது. என்னதான் இந்த பேங்க் வந்து பெனால்ட்டி வந்திருந்தாலும் அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி சரியான முறையில் சரியான நேரத்தில் இதனால கம்பெனியோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து அஃபெக்ட் ஆகாமல் இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. அதன் பிறகு 37% of bank shares, அதில் ஒரு சில வழக்குகள் இருக்குது. இதில் யார் ப்ரொமோட்டர் அப்படின்றதுல ஒரு சில வழக்குகள் இருக்குது. இது எல்லாத்தையுமே இந்த பேங்க் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து இன்னைக்கு முடியுமா, நாளைக்கு முடியுமா, இன்னும் ஒரு மாசத்துல முடியுமா, இன்னும் ஒரு 5 வருஷம் ஆகுமா அப்படின்லாம் தெரியாது. பட் பேங்க் வந்து கண்டினியூஸாக ரன் ஆகிட்டு இருக்கு. பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. இன்வெஸ்டர்ஸ் வந்து இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்டிக்கிள்ல எழுதியிருக்காங்க. ஸோ லீகல் இஷ்யூஸ் அப்படின்னு பார்த்தோம், லீகல்ஸ் அண்ட் அன்சர்டனிட்டிஸ் என்னென்ன இருக்கு அப்படின்னா, கிருஷ்ணன் வெளில போறாரு, புது எம்டி வந்து கொடுத்தாங்க, ஆர்பிஐ வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணல, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்பீல. அது வரைக்கும் 3 கமிட்டி ஆஃப் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் 3 பேர் இருக்கிறாங்க. அதில் ஜென்ரல் மேனேஜர்ஸ் 3 பேர், கிரெடிட், தென் ஹெச்ஆர், தென் பிடிஆர்எம் 3 பேர் சேர்ந்து பேங்கை வந்து ரன் பண்ண போகிறாங்க. அதன் பிறகு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரி ஆர்பிஐலேருந்து ஒரு சில லீகல் இஷ்யூஸ் எல்லாம் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியிருந்தது. என்ன அப்படின்னா transfer of shares to non residents, அது ஒன்று. Then 37% of bank shares வந்து யார் வந்து இதுக்கு ப்ரொமோட்டர் அப்படின்றதுல ஒரு சில முடிவுகளை வந்து இன்னும் ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு தெரிய வேண்டிய நிலைமை வந்து இருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஆர்டிக்கல் எல்லாத்தையுமே படித்து பார்த்துட்டு TMB ஷேர்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். நான் வந்து கிட்டத்தட்ட ஐபிஓ வந்த டயத்துலேருந்தே நான் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். 5 ஷேர் 10 ஷேர்ன்ட்டு எப்பப்பெல்லாம் நான் வாங்கின ப்ரைஸோட 4% 5% விழுவதோ அப்போல்லாம் 3 shares 4 shares 10 shares அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவேன். இது எதுக்கு இந்த ஷேர்ஸை பற்றி இன்னைக்கு சொல்கிறேன்னா, கிட்டத்தட்ட சின்ஸ் ஐபிஓ கண்டினியூஸாக ஒரு 2 வருஷமாக இந்த பேங்க்கோட ஷேர் ப்ரைஸ் வந்து ஒரே இடத்துலயே ஒரு 100 ருபீஸ் ரேஞ்ச்லேயே மூவ் ஆகிட்டு இருக்கு. ரைட். புதுசாக என்ட்ரு ஆகுறவங்க இந்த மாதிரி பேங்க்கோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது, இந்த இஷ்யூஸ் வந்து எப்படியும் ஒரு நாள் ஆர்பிஐ இந்தியன் கவர்மெண்ட் வந்து ரிசால்வ் பண்ணிடுவாங்க அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும். எப்படியும் இந்த இஷ்யூ வந்து ரிசால்வ் பண்ணிடுவாங்க. நீங்கள் அதை நம்புனீங்க அப்படின்னா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பிக்கலாம். நிறையா 100 200ன்னு வாங்காமல் மாதம் மாதம் ஒரு ஷேர் 2 ஷேர் 5 ஷேர்னு வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு போதுமான டைம் கிடைக்கும். இந்த இஷ்யூ ரிசால்வ் ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு கன்சிடரபிள் அமௌண்ட், ஃபார் எக்ஸாம்பிள் மாதம் மாதம் 5 ஒரு 10 மாதம் இல்லை 15 மாதம் வாங்கினீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு ஒரு 250 ஷேர் வந்துடும். தென் இந்த இஷ்யூ ரிசால்வ் ஆனதுக்கப்புறம் பெர்ஃபார்மன்ஸ் ஆஃப் the company இதே மாதிரி இருந்தது, கண்டினியூஸாக இருந்தது அப்படின்னா உங்களோட ஷேர் ப்ரைஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே ஏறிடும். இன்னொரு குட் திங் என்ன அப்படின்னா, இந்த கம்பெனியில் போன செப்டம்பர் 2023லேருந்து ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வாங்கிட்டே இருக்காங்க. எஃப்ஐஐஸ் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட பொசிஷன்ஸை வந்து கூட்டிகிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த விஷயம்லாம் தெரியாமல் இருக்காது. எல்லா இன்வெஸ்டரும் ஒரு கம்பெனியில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னா அந்த கம்பெனியை பற்றி இந்த அளவு டீட்டெயிலாவது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இன்னும் நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு கம்பெனியோட ஷேர்ஸை வாங்க போறீங்கன்னா அந்த கம்பெனி வந்து எப்படி ரன் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு நீங்கள் அதில் ஒரு வாடிக்கையாளராக இருக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட ஃப்ரெண்ட் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து நான் என்ன சஜஸ்ட் பண்ணேன்னா, என்கிட்ட சவுத் இந்தியன் பேங்க்ல சவுத் இந்தியன் பேங்க் வந்து நீங்கள் அதில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்களுக்கு ஒரு தேவை இருந்தது சொன்னேன். ஆனால் அவங்க டிஎம்பிக்கும் ஷேர் ஹோல்டர் தான். அவங்க சவுத் இந்தியன் பேங்க்ல போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் எனக்கு வந்து அந்த பேங்க்கோட பெர்ஃபார்மன்ஸ் சர்வீசஸ் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சவுத் இந்தியன் பேங்க்கோட ஷேர்ஸ் வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ ஒரு 2 months or 3 months. So நீங்கள் வந்து ஒரு ஷேரை வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் அதில் ஒரு வாடிக்கையாளராக இருக்கணும். உங்களுக்கு சேவைகள் எப்படி இருக்குது, அந்த வங்கி நீங்கள் போனால் எப்படி வந்து உங்களை ட்ரீட் பண்ணுறாங்க, இது இப்படி ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த வங்கி வந்து ஒரு வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். வங்கியை பார்ப்பீங்க, எங்கே எங்கெல்லாம் விளம்பரங்கள் இருக்கோ அதெல்லாம் பார்ப்பீங்க. நீங்கள் அன்றாடம் பார்க்கக்கூடிய பழகக்கூடிய இடங்கள்ல பார்க்குறப்போ, ஃபார் எக்ஸாம்பிள் ஏடிஎம்க்கு போகிறீங்க, போகிறப்ப நீங்கள் போகிறப்ப எல்லாம் வந்து ஏடிஎம் வந்து அவுட் ஆஃப் சர்வீஸ்ன்னு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு பேங்க்கு, அந்த பேங்க்கோட ஷேர்ஸை வந்து உங்களுக்கே வாங்குறதுக்கே வந்து யோசிப்பீங்க, ரைட்? ஸோ நீங்கள் எப்பொழுதுமே எந்த விஷயத்தை வந்து பயன்படுத்துவீங்களோ அதில் நீங்கள் வந்து ஷேர் வாங்குனீங்க அப்படின்னா அதை ரெகுலராக நீங்கள் வந்து மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அடுத்த வீடியோவில் இன்னொரு விஷயத்தை பற்றி பார்ப்போம். நாளைக்கு வந்து பட்ஜெட். ஸோ பட்ஜெட்டில் நம்ம என்னென்னலாம் முக்கியமான விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்த வர வாரத்தில் டிஸ்கஸ் பண்ணுவோம். எல்லாத்துக்கும் நன்றி.